டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு போனது குத்தமாயா, அதுக்குள்ள ஜம்மு காஷ்மீர்ல இருந்து பஞ்சாப் வரைக்கும் ட்ரெயின் வந்து போயிருச்சு. இப்படி வந்து ஒரு ட்ரெயின் லோக்கோ பைலட் புலம்புற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஜம்மு காஷ்மீர்ல உள்ள கதுவா ஸ்டேஷன்ல வந்து என்ன இருக்குன்னா, அங்க வந்து ஒரு சரக்கு ரயில வந்து நிறுத்திட்டு அந்த லோக்கோ பைலட் வந்து சரி இறங்கி போய் டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்து போயிருக்காரு. அவர் இறங்கி போனோன்னு என்ன இருக்குன்னா, திடுதிப்புன்னு லோக்கோ பைலட்டே இல்லாம ட்ரெயின் வந்து மடமடமடன்னு சொல்லிட்டு மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ட்ரெயின் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஸ்லோப்ல வந்து இந்த ட்ரெயின் வந்து நின்றுருக்கு. ஸோ ரொம்ப ஹெவி லோடு வந்து இந்த ட்ரெயின்ல வந்து இருந்தனால அந்த டிரைவரும் வந்து பாத்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் போடாம வந்து அவர் பாட்டுக்கு வந்து போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஹேண்ட் பிரேக் போடாம விட்டு ட்ரெயினும் லோட்ல வந்து இருந்தனால அது பாட்டுக்கு மட மட மடன்னு சொல்லிட்டு ட்ரெயின் வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது வந்து கொஞ்சம் நஞ்ச ஸ்பீட்ல இல்ல, 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து இந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து இந்த மாதிரி ட்ரெயின் வந்து ஓடி கிட்டத்தட்ட ஜம்மு காஷ்மீர்ல இருந்து பஞ்சாப் வரைக்கும் இந்த ட்ரெயின் வந்து போக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் எப்படியோ கட்டையெல்லாம் வச்சு இந்த ட்ரெயினை வந்து கஷ்டப்பட்டு வந்து பஞ்சாப்ல வந்து நிறுத்திருக்காங்க. இப்ப இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னப்பா இது, லோக்கோ பைலட்டே இல்லாம ட்ரெயின் எப்படி இவ்வளோ ஃபாஸ்டா மூவ் ஆகி இவ்வளோ தூரம் வந்திருக்கு, அது எவ்வளவு தூரம் இந்த ட்ரெயின் டிராவல் பண்ணிருக்குன்னா கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் தொலைவுல வந்து இந்த ட்ரெயின் வந்து லோக்கோ பைலட்டே இல்லாம வந்திருக்கு. உண்மையிலே எப்படிதான் இந்த விஷயத்துல வந்து இந்த லோக்கோ பைலட் ஹேண்ட் பிரேக்கே போடாம இவ்வளோ கேர்லெஸ்ஸா வண்டியை விட்டு இறங்கினாருன்னு தெரியலங்க. ஏன்னா நம்ம கார்ல போகும்போதே வண்டியெல்லாம் வந்து ஸ்லோப்ல நிறுத்துறோம் அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு தான் வண்டியை விட்டு இறங்குவோம். ஏன்னா அந்த மாதிரி ஹேண்ட் பிரேக் போடாம விட்டோம் அப்படின்னா கார் அது பாட்டுக்கு மேல இருந்து கீழே இறங்கி வந்துரும். காருக்கே நம்ம இவ்வளோ கேர்ஃபுல்லா வந்து இருக்கும்போது இவ்வளோ லோட வச்சிருக்க ட்ரெயின் லோக்கோ பைலட் வந்து எந்த அளவுக்கு வந்து கேர்ஃபுல்லா வந்து இருந்திருக்கணும். அவர் பாட்டுக்கு வந்து ஹேண்ட் பிரேக்கை போடாம விட்டதுதான் இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையா போய் முடிஞ்சிருக்கு. இதுலயும் நல்ல வேளை இது சரக்கு ரயிலா இருந்தனால வந்து தப்பிச்சோம். இதே பயணிகள் ரயில்ல வந்து இந்த மாதிரி லோக்கோ பைலட் வந்து கேர்லெஸ்ஸா ஹேண்ட் பிரேக் போடாம வந்து இறங்கி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். ஏன்னா வண்டி அவ்வளவு ஸ்பீடா வந்து போகும்போது உள்ள இருக்க பேசஞ்சர்ஸும் வந்து பயங்கரமா வந்து பயந்துருவாங்க, என்னப்பா வண்டி இவ்வளவு ஸ்பீடா வந்து போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்தியன் ரயில்வே கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா வந்து இருக்கணுங்க. இந்த மாதிரி வந்து நடக்கிற மேனுவல் எரர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஆட்டோமேஷன் சிஸ்டம் மாதிரி ஏதாவது வந்து கொண்டு வரணும். இப்போ வந்து ஹேண்ட் பிரேக் வந்து போடாம வண்டி விட்டு கீழே இறங்கவே முடியாது, லோக்கோ பைலட்னால ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு தான் வந்து வண்டியை விட்டு இறங்க முடியும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ஆட்டோமேஷன் சிஸ்டம் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்லா வந்து இருக்கும். நல்ல வேளை இந்த ஒரு சரக்கு ரயில் வந்து போய்கிட்டு இருந்த பாதையில அந்த 84 கிலோமீட்டர் தொலைவுல வந்து வேற எந்த ட்ரெயினுமே வரல. அந்த ட்ராக்ல வந்து அந்த சமயத்துல வேற ஏதாவது ஒரு ட்ரெயின் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். ஏன்னா இந்த ட்ரெயின் வந்த ஸ்பீடுக்கும் ஆப்போசிட்ல இருந்து ஏதாவது ஒரு ட்ரெயின் வந்துருச்சு அப்படின்னா பெரிய விபத்தை வந்து ஏற்படுத்திருக்கும். ஏதோ ஆண்டவன் புண்ணியத்துல வந்து எந்த விபத்துமே ஆகாம இந்த ஒரு விஷயம் வந்து முடிஞ்சதே பெரிய விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இனிமேலாவது இந்த விஷயத்துல வந்து லோக்கோ பைலட்ஸ் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வண்டியை விட்டு இறங்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அடுத்து ட்ரெயின்னாலே மக்கள் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. முதல்ல எப்படி வந்து நிலைமை இருந்துச்சு அப்படின்னா, மற்ற வண்டியில போறதுக்கு ட்ரெயின்னா சேஃபு, எந்த பிரச்சனையும் இல்லை, சேஃபா போயிடலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் ட்ரெயினை வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனா இப்படி இருக்க சமயத்துல ட்ரெயின்ல இந்த மாதிரி விபத்துகள் வந்து நடக்கும்போது நிறைய பேர் ட்ரெயினை வந்து ப்ரிஃபர் பண்ணவும் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. என்னப்பா ட்ரெயின்ல இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு பயம் வராம இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் வந்து தவிர்க்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.